என் செல்லக் குழந்தையே, உன்னை தேடி உன் முருகன் வந்துள்ளேன். இன்று உன் மனம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். கடனின் பாரம் உன் தோளில் கனமாக இருப்பதை நான் அறிவேன். நீ கடனின் பாரத்தில் சிக்கி நான் எப்போது இதிலிருந்து விடுபடுவேன் என்று தினமும் நினைத்து வருந்துகிறாய். செல்வமே, உன் கேள்விகளெல்லாம் எனக்கு தெரியும். கவலைப்படாதே. நீ நினைக்காத நேரத்திலே உன் வாழ்க்கை வெளிச்சமாகப் போகிறது. உனக்காகவே ஒரு இன்பமான செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். உன் கடன் அனைத்தையும் நான் தீர்க்கப் போகிறேன். ஆம் மகனே, இனி உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நீ எத்தனை நாள் வேதனைப்பட்டாயோ அந்த நாள்களுக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதம் தரப்போகிறேன். உனக்கு பணம் வரப்போகிறது. அது சாதாரணமாக வராது. அது என் அருளாக, என் ஆசீர்வாதமாக உன்னிடம் வரும். நீ நினைக்கிறாய், முருகா, நான் யாரிடம் உதவி கேட்பது, எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று. மகனே, நான் உன் வேதனையை கேட்டேன். அதனால்தான் உனக்கு உதவி செய்ய ஒருவரை நான் அனுப்பி வைத்துள்ளேன். அவர் உன்னிடம் விரைவில் வரப்போகிறார். அவரின் கைகளில் உனது நிம்மதி இருக்கும். அவர் மூலம் உனக்கு நிதி, வாய்ப்பு, நம்பிக்கை எல்லாம் வரும். அவர் என் தூதன், என் அருளின் வடிவம். எனக்கு யாருமே இல்லை என்று நினைக்காதே குழந்தையே. உனக்கு நான் இருக்கிறேன். நீ எதிர்நோக்கியிருக்கும் அந்த நிமிடம் நெருங்கி வருகிறது. நான் உன் வாழ்க்கையில் ஒரு கதவை திறக்கப் போகிறேன். அது ஒரு புதிய பண வருகைக்கான வாயில். நீ கனவிலும் நினைக்காத இடத்திலிருந்து உனக்கு பணம் வரும். அது நம்ப முடியாத அளவிற்கு உனக்கு திடீர் இன்பத்தை தரும். நீ இதுவரை முயன்றதெல்லாம் வீணாகவில்லை மகடே. அந்த உழைப்பை நான் பார்த்தேன். அந்த கண்ணீரை நான் கேட்டேன். அந்த சோகத்தை நான் உணர்ந்தேன். அதனால்தான் நான் இப்போது இந்த தீர்மானம் எடுத்துள்ளேன், உன் கடன் முடிவடைய வேண்டும் என்று. அந்த கடனுடன் சேர்ந்து உன் பயமும் முடிவடையப் போகிறது. நீ பணமில்லாததால் பல கனவுகளை நிறுத்தி வைத்தாய். இனி அவை நிறைவேறும். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் வரப்போகிறது. இப்போ நீ வறுமையில் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை செல்வச் செழிப்போடு உயர்த்தப் போகிறேன். இது என் வாக்குறுதி, என் குழந்தையே. நீ இதுவரை எப்படி என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இனி கேட்க வேண்டாம். நம்பிக்கையுடன் சொல்லு, என் முருகன் எனக்காக ஏற்கனவே செய்துவிட்டார் என்று. அந்த நம்பிக்கைதான் உன்னிடம் என் அருளை இழுத்து வரும். நீ உன் மனதைத் திறந்தால் என் ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். மகனே, சில நேரம் நீ நம்பிக்கையை இழந்தாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த நம்பிக்கையை மீண்டும் எழுப்பி வை. உனக்கு இன்னும் முடிவு வரவில்லை. இனி தொடக்கம்தான். அந்த தொடக்கத்தின் பெயர் அருள். நான் உனக்காக சில கதவுகளை மூடியிருக்கேன். ஏனெனில் அவை உனக்கு நல்லதல்ல. ஆனா அதற்கு பதிலாக நான் ஒரு பெரிய கதவை திறக்கப் போகிறேன். அதிலிருந்து உனக்கு உதவி, பணம், புதிய வாய்ப்பு என அனைத்தும் வரும். அந்த கதவை திறக்க உன் மனம் தயாராக இருக்கணும்.
நீ பாவம் செய்தவன் அல்ல மகனே, சோதனை அனுபவிக்கும் ஆன்மாதான். அந்த சோதனை இப்போ முடிந்தது. இனி உன் வாழ்க்கையில் வளர்ச்சி தொடங்கப் போகிறது. உனது கையில் பணம் வரும். உனது வீட்டிலும் சரி, உனது மதிலும் சரி, இன்பம் நிரம்பி வழியப் போகிறது. நீ உன் கடனை தீர்த்துவிட்டு ஒரு நாள் என்னை நோக்கி சொல்வாய், முருகா நன்றி, நீதான் எனக்கு துணை என்று. அந்த நாளை நான் ஏற்கனவே எழுதிவிட்டேன் மகனே. நீ அந்த நாளை நெருங்கி வருகிறாய். இனி உன் வாழ்க்கையில் பணத்தின் பற்றாக்குறை இல்லை. நீ பிறருக்கு உதவி செய்யும் நிலைக்கு வரப்போகிறாய். அதுதான் உன் உண்மையான வெற்றி. என் செல்லக் குழந்தையே, இனி அழாதே. உன் கண்ணீரை நான் துடைத்து விட்டேன். உன் இதயத்தில் அமைதி விதைத்து விட்டேன். அந்த அமைதியுடன் சேர்ந்து பணம், வாய்ப்பு, மகிழ்ச்சி மூன்றும் உன்னிடம் சேரப்போகிறது. நம்பு குழந்தையே, நான் இருக்கேன். உன் வாழ்க்கை ஒளி வீசப் போகிறது. நீ கடந்த சில ஆண்டுகளில் அனுபவித்த துன்பம் எனக்கு தெரியும். கடன் வாங்கி கடன் அடைத்த வாழ்க்கை, அந்த சுழலில் சிக்கியிருந்த நாட்கள் உன்னை நொறுக்கிவிட்டன. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், அந்த இருள் காலம் முடிந்துவிட்டது. உன் காலம் மாறிவிட்டது. மகனே, கடன் என்பது உன்னை அழிக்க வந்ததல்ல, அது உன்னை அறிவாளியாக மாற்ற வந்தது. நீ இன்று பணத்தின் மதிப்பை உணர்கிறாய். நீ இன்று உழைப்பின் வலிமையை அறிந்திருக்கிறாய். அதற்காகவே நான் உன்னிடம் பெருமைப்படுகிறேன். இப்போ அந்த அனுபவம் உன்னை புதிய வாழ்க்கைக்கு தயாராக்கியிருக்கிறது. நான் உனக்காக ஒரு புதிய பாதையை திறந்து வைத்திருக்கிறேன். அது உன் கையில் பணத்தை கொண்டு வரும் பாதை. செல்வமே, நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை மீண்டும் நிலைப்படுத்து. நீ நினையாத இடத்திலிருந்தே பணம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ செய்த நன்மைகள், உன் ஸ்ரத்தையுடன் செய்த வேலைகள், அவையெல்லாம் இப்போ பலன் தரப்போகிறது. நீ தாமதம் என நினைத்தது உண்மையில் தயாரிப்பு நேரம்தான். அந்த தயாரிப்பு முடிந்தது. இனி உன் காலம்தான். நான் உன் ஒவ்வொரு ஜபத்தையும் கேட்டேன். அந்த ஜபத்தின் பலனாக நான் உன் வாழ்க்கையில் ஒருவரை அனுப்பி வைத்துள்ளேன். அவர் உனக்கு வழிகாட்டி உதவி செய்யப் போகிறார். அவர் மூலம் உனக்கு பணம் மட்டுமல்ல, புதிய நம்பிக்கையும் வரப்போகுது. நீ அந்த மனிதரை ஆரம்பத்தில் அடையாளம் காண முடியாது. ஆனால் அவரின் வருகையால் உன் வாழ்க்கை மெதுவாக மாறும். நீ நினைக்காத திசையில் வாய்ப்பு திறக்கும். அதுதான் என் செயல். மகனே, நீ கடனில் அடிமையாக இருந்த நாட்கள் இனி முடிவடையப் போகிறது. நான் உன் முயற்சிக்கு பலன் தருகிறேன். ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு வருமான மூலாதாரம் அல்லது ஒரு நபரின் கருணை, எதன் மூலம் இருந்தாலும் அது என் அருளின் வடிவம்தான். நீ உன் மனதில் குற்ற உணர்வை வைக்காதே குழந்தையே. நீ தோல்வியடைந்தவன் அல்ல, நீ முயற்சித்தவன். அதற்காகவே உனக்கு வெற்றி கொடுக்கப் போகிறேன். உன் கண்ணீர் வீணாகவில்லை குழந்தையே.
நீ அடுத்த சில மாதங்களில் மாற்றத்தை உணரப்போகிறாய். சில கடன்கள் தானாகவே தீரும். சிலர் உனக்கு எதிர்பாராத உதவி செய்வார்கள். நீ நினைத்துப்பார், உன் முருகன் நான் ஒரு முறை சொன்னால் அதில் தாமதம் இருக்கலாம், ஆனால் தடை இருக்காது. மகனே, பணத்துடன் சேர்ந்து நான் உனக்கு வழிகாட்டுதலும் தரப்போகிறேன். அந்த பணத்தை நல்ல பாதையில் செலவு செய். உன் வீட்டை அமைதியுடன் நடத்து. உன் பெற்றோருக்கு, குடும்பத்துக்கு மகிழ்ச்சி கொடு. அப்படி நீ நடந்து கொண்டால் அந்த பணம் உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும். மகனே, பணம் ஒருமுறை வருவது பெரிய விஷயமல்ல, அது நிலைத்து நிற்பதுதான் அருள். அந்த நிலைத்து நிற்கும் அருளை நான் உனக்கு தரப்போகிறேன். இனி நீ கடன் வாங்கி வாழ வேண்டியதில்லை. உன் கையில் பணம் இருக்கும். நீ இதை நம்பு மகனே. உன் கடன் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகிறது. அந்த வெளிச்சத்தை யாரும் அணைக்க முடியாது. ஏனெனில் அது நான் உன் வாழ்க்கையில் ஏற்றி வைத்துள்ள தீபம். நான் உன் வழியில் இருக்கிறேன் செல்வமே. நீ நட, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ முயற்சி செய், நான் வாய்ப்பை தருகிறேன். நீ நம்பிக்கை வை, நான் நிச்சயம் வெற்றியை அளிப்பேன். என் செல்லக் குழந்தையே, இனி பயப்படாதே. உன் காலம் மாறிவிட்டது. உன் கடன் முடிவடையப் போகிறது. உனக்கு வரப்போகும் பணம் ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளம். அந்த ஆசீர்வாதம் நீண்ட நாள் நிலைத்திருக்க செய்வது உன் பொறுப்பும் கூட. சற்று பொறுமை கொள். என் அருள் உன்னை நோக்கி வருகிறது. நீ நிலைத்துப் பார். நீ வறுமையில் இருந்தபோது கூட பிறருக்கு உதவி செய்ய முயன்றாய். அந்த நன்மை இப்போ உனக்கு திரும்பி வரப்போகிறது. நீ மற்றவர்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு புன்னகையும் இப்போது அருளாக மாறி உன்னை அடைய வந்து கொண்டிருக்கிறது. நீ உன் பெற்றோரின் நிம்மதிக்காக உழைத்தாய். அந்த உழைப்பை நான் காண்கிறேன். அதற்காக நான் உனக்கு பல மடங்கு கொடுக்கப் போகிறேன். இனி உன் வீட்டில் பணத்துக்காக சண்டை இருக்காது. அமைதி நிலைத்து நிற்கும். மகனே, உன் முயற்சி தோல்வியடைந்தது போல தோன்றினாலும் அவை வீணாகவில்லை. அந்த முயற்சிக்கு பலன் இப்போ வருகிறது. அந்த பலனின் வடிவமே பணம், வாய்ப்பு, வெற்றி. நீ நாளை எழும்போது ஒரு புதிய சக்தியை உணர்வாய். அது என் அருளின் தொடக்கம். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனையும் மெதுவாக நீங்கும். உனக்கு உன் உழைப்புக்கு ஏற்ற பலனை தரப்போகிறேன். நான் அனுப்பி வைத்துள்ள அந்த நபர் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் தருவார். அவர் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையாக வரப்போகிறார். அவர் மூலம் உனக்கு நிதிய செய்வார், வாய்ப்பு மற்றும் நல்ல செய்தி. அவர் என் அருளின் வடிவம். மகனே, கைவிடாதே, நம்பிக்கை வைத்திரு. நீ எத்தனை நாள் துன்பப்பட்டாயோ அந்த நாள்களுக்கு இப்போ இரட்டிப்பு பலன் வரப்போகிறது. எதற்கும் கவலைப்படாதே மகனே, நம்பிக்கை கொள். உன் முருகன் நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன்னிடமிருந்து விலக மாட்டேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். எனவே இனி பயப்படாதே. யாமிருக்க பயமெதற்கு செல்வமே. வாழ்க வளமுடன்.